ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நம்ம இப்போ இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கொத்தமல்லி. இது நம்ம சமையலெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனுடைய பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsored by BuyMote. இது ஒரு மொபைல் அப்ளிகேஷன். இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான groceries, kids wears, men's wears, ladies wears அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் பை பண்ணுவீங்க இல்லையா, அதே மாதிரி இந்த ஆப்லேயும் போயிட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் இந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் பை பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொத்தமல்லி தழை வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம சமையல் செய்யும்போது கூட வாசனைக்காக இதை யூஸ் பண்ணுறோம். இதை நம்ம சமையலில் கடைசியில் தான் சேர்ப்போம். அப்பேற்பட்ட இந்த கொத்தமல்லியோட பயன்கள் என்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கொத்தமல்லி தழை சாப்பிட்றதுனால செரிமான ஆரோக்கியம் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக்க உதவுகிறது, தோலுடைய ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை வந்து குறைக்கிறது. அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்பு இந்த தழையில் இருக்கிறதுனால ரொம்ப நாள்பட்ட நோயினுடைய அபாயத்தை இது குறைக்க செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொத்தமல்லி தழை சாப்பிட்றதுனால வயிற்று ப்ராப்ளம், அதாவது வயிறு வலி, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த கொத்தமல்லி தழை ரொம்ப தீர்வாக அமைகிறது. தோல் நோயை சீக்கிரமாக குணப்படுத்துகிறது. இப்போ கர்ப்பமாக இருக்க பெண்களுக்கு வாந்தி, தலை சுற்றல்லாம் ஏற்படும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு இந்த கொத்தமல்லி தழை பயன்படுது. அம்மை நோயை விரைவாக குணமாக்க செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுவாச பிரச்சனை, வாய் புண்ணு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த கொத்தமல்லி இலை வந்து சரி பண்ணும். மூக்கில் இருந்து ரத்தம் வருது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த தழையை சாப்பிட்டா மூக்கிலிருந்து ரத்தம் வடிதலை இது வந்து குறைக்கும். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொத்தமல்லி தழையை பற்றி தான் பார்க்குறோம். ஸோ அதில் ஒரே ஒரு சின்ன கண்டென்ட் மட்டும் கொத்தமல்லி விதையை பற்றி சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கொத்தமல்லி விதையை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த கொத்தமல்லி விதையை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியில் பனங்கள் கண்டு போட்டு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பாடி ஹீட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உஷ்ணம் வந்து குறையும். இந்த கொத்தமல்லி தழையை சட்னி செஞ்சு சாப்பிட்டு வரும்போது வாயு தொல்லை வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொத்தமல்லி தழையை அரைச்சி அதில் இருக்கிற சாறு எடுத்து ஒரு டம்ளரில் டெய்லி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கொழுப்பு வந்து குறையும். உடலில் இருக்க பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கொழுப்பு வந்து குறையும். காலையில் வெறும் வயிற்றுல இலையை மட்டும் மென்று சாப்பிட்டு வரும்போது வெயிலில் போகும்போது ஏற்படுற மயக்கம், எரிச்சல், அப்புறம் வாய்ப்புண் இதெல்லாம் வந்து சரி பண்ணும். இந்த கொத்தமல்லி தழையை நம்ம சமையலில் சேர்க்கும் போது நல்லா பசிக்கும். ஸோ சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க, சாப்பிட முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க கூட நல்லா சாப்பிட முடியும். இந்த கொத்தமல்லி வந்து சிறுநீர் பெருக்கியாக உதவுது. அதனால் அடிக்கடி யூரின் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கொத்தமல்லி தழையை சாப்பிடும்போது யூரின் வந்து போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சுறுசுறுப்பையும் தரும்.
இந்த கொத்தமல்லி தழையில் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி அப்படின்ற சத்துக்கள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, magnesium, calcium, vitamin K, phosphorus அப்படின்ற சத்துக்கள் நிறைய இருக்குது. விட்டமின் இயும் கரோட்டினாய்டு சத்துக்களும் அதிகமாகவே இருக்குது. அதனால் கண் பார்வை வந்து தெரியாதவங்க கொத்தமல்லி இலையை சாப்பிட்டாலும் கண் பார்வை வந்து தெரியும். இந்த கண்களில் தூசினா ஏற்பட பாதிப்புகளை போக்குறதுக்கு விட்டமின் ஏ, பி, சிலாம் சாப்பிட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா கண்டென்ட்டும் இந்த கொத்தமல்லி இலையில் இருக்கிறதுனால இதை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு கண்களுக்கு ரொம்ப நல்லது நல்லதாக இருக்கும். இந்த கொத்தமல்லி தழை சாப்பிட்றதுனால உடலில் போயிட்டு இன்சுலின் சுரப்பை தூண்டுகிறது. அப்படி தூண்டும் போது ரத்த சர்க்கரை அளவை இது வந்து குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா உணவுகளிலும் கொத்தமல்லியை சேர்ப்பது, கொத்தமல்லி கலந்த தண்ணீரை டெய்லி குடிப்பது, அப்படி எதாவது பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர் ரத்த சர்க்கரை அளவை வந்து இது குறைக்க செய்கிறது. இந்த கொத்தமல்லி தழையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குன்றதுனால செரிமான பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து சரி பண்ண உதவுகிறது. வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, குமட்டல், வாயு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இந்த கொத்தமல்லி இலை ஒரு தீர்வாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இது மூளையிலோட செல்களை வந்து சேதத்திலேருந்து பாதுகாத்து நமக்கு நினைவாற்றலையும் ரொம்ப ஜாஸ்தியாக்க உதவுகிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இந்த கொத்தமல்லி இலையில இருக்குது. அந்த கொத்தமல்லி இலையை தூக்கி போடாமல் அதை நல்லா சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு நல்லா அதில் இருக்க சத்துக்கள்லாம் எடுத்து நம்ம ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும். இவ்வளோ சத்துக்கள் இந்த கொத்தமல்லி தழையில் இருக்கிறதுனால இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் யாரும் கொத்தமல்லி தழையை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அடுத்த வீடியோவில் கொத்தமல்லி விதையோட பயன்களை பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.